Safety Lockers வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல வாங்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
பேர் சில்வர் ஆஷ். இந்த கலரு 50 வருஷ கலரு. 2 அடி பெட்டி அப்படிங்கும் போது 2 ஷெல்ஃபும் ஒரு டிராயர் தான் வரும். 1 இன்ச் வருதுன்னா இது வந்து ஒரு ஃபயர் ப்ரூஃப் மாடல் டோர்.
40 வருஷம் 42 வருஷம் வேலை பார்த்தேன்.
500 to 600 கேஜியில் ஒரு பெட்டி நம்மகிட்ட இருக்கும்.
Hello dear welcome back to our channel. நம்ம திண்டுக்கல் அப்படின்னாலே வந்துட்டு பூட்டு தான் ஃபேமஸ் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் சேஃப்டி லாக்கர்ஸும் Safety Lockers வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல வாங்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
லாக்கர் ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயலட்சுமி அன்கோ. நம்ம திண்டுக்கல்ல நாகல் நகரோடான ஆப்போசிட்ல அதே மாதிரி ஜோய் ஆலுக்காஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா இரும்பு லாக்கர்ஸ் வந்துட்டு இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸும் பண்றாங்க. Safety Lockers வாங்குறவங்க வந்துட்டு நம்ம வந்து ஏமாத்திடுவாங்களோ, எந்த மாதிரி பெட்டிகள் இருக்கும்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி எந்த விதமான டவுட்டும் பட தேவையில்ல. இரும்பு பெட்டிகளை வந்து எவ்வளவு தரமா பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லி தான் சேல்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஷாப்போட பார்ட் 1 வீடியோ பார்த்திருப்பீங்க. பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஐக்கால லிங்க் தரோம். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த இரும்பு பெட்டிகளை எப்படி மேனுஃபேக்சர் பண்றாங்க, இரும்பு பெட்டிகள் செய்யறதுக்கு எந்த மாதிரி மெட்டல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி top to bottom full session வந்துட்டு அந்த ஷாப் ஓனர் சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா என்னென்ன இரும்பு பெட்டிகள்லாம் வந்துட்டு இவங்க வச்சிருக்காங்க, என்னென்ன டிசைன்ஸ்ல என்ன மாடல்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆல்ரெடி பார்ட் வீடியோ நல்லா சப்போர்ட் கிடைச்சிச்சு. அந்த பார்ட் வீடியோல இரும்பு லாக்கர்ஸ்ல எப்படி செய்யறது எல்லாமே டோட்டலா சொல்லிருந்தீங்க. அப்ப இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் உங்க இன்ட்ரோ ஒன்னு கொடுத்துருக்கேன்.
வணக்கம் வியூவர்ஸ், என் பேர் கோபிராஜ். இந்த ஸ்ரீ ஜெயலட்சுமி ஓனர், செகண்ட் ஜெனரேஷன் ஓனர் நான். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நல்ல வியூஸ் இருக்கு அதுக்கு. இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தது ஒரு ஜெனரல் வீடியோ தான் தம்பி போட்டிருந்தீங்க. இப்ப ஃபர்தரா நம்ம வந்து இந்த பேசிக்ஸ் தான், என்ன வகையான பெட்டிகள் திண்டுக்கல்ல மேனுஃபேக்சர் ஆகுது, என்ன வகையான சைசஸ் இருக்கு, அதோட ஸ்பெசிபிகேஷன் என்ன, அதாவது அகலம், ஆழம், உயரம், மற்ற டீடைல்ஸ் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒவ்வொரு மாடலை பத்தி டீடைலாக போவோம். ரஃபா ஒரு சைசஸ் என்னங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இதுதான் பேசிக் சைஸ். ஃபர்ஸ்ட் உண்டியல்லையே பார்ப்போம். நம்ம 1 ஃபீட் இது ஆக்சுவலா. இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 1.25, அது 15 இன்ச் ஹைட்டு இந்த பெட்டி. இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது 1.5 ஃபீட் 18 இன்ச். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா 24 இன்ச் தான் நம்ம ஸ்டாண்டர்ட் சைஸ் திண்டுக்கல்ல.
நாங்க ஸ்பெசிபிக்கா 21 இன்ச்சுன்னு ஒரு சைஸ் செய்யறோம். 21 இன்ச்சுன்னு போது அரௌண்ட் 53 அந்த மாதிரி சென்டிமீட்டர் சைஸ் வரும். இதுல பாத்தீங்கன்னா கெப்பாசிட்டி நல்லா பண்றோம். ஏன்னா ஆட் சைஸ் போடும்போது அகலத்தையும் ஆழத்தையும் கூட்டணும், அது நம்ம பண்ணியிருக்கோம். இந்த 1.75க்கு அடுத்து 21க்கு அடுத்து 24, 24 தான் சைஸ். 24 18 by 18 இதான் சைஸ். இன்னும் டீட்டெயிலா சைசஸ் கொடுக்குறேன். அந்த 2 ஃபீட்டுக்கு அப்புறம் நீங்க அடுத்து வர வேண்டிய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2.5. 2.5 இப்போதைக்கு நம்மள்ட்ட இல்ல. இது ஒரு 2 ஃபீட்டு வாங்க. 2 ஃபீட்டு, 2 ஃபீட்ல இருந்து ஸ்பெஷல் பர்பஸா கஸ்டமைஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள்ல பாத்தீங்கன்னா உண்டியலும் கேட்பாங்க, பொருள் வைக்கிற மாதிரி கவசம் சிலை வைக்கிற மாதிரி அறைகள் கேட்பாங்க. அதுவும் நாங்க சைட்ல கொடுத்துருக்கோம். இது என்ன ஆர்ட் ஒர்க் முடியல, பட் பெட்டி முடிஞ்சிருச்சு, பெயிண்டிங் முடிஞ்சிருச்சு. 2 ஃபீட் ஹைட்டு. அதுலயே பாத்தீங்கன்னா ஃபோனில் இந்த மாதிரி ஹரிசாண்டலா வச்சுட்டு கெப்பாசிட்டியும் கொடுத்துருக்கோம். அதே சமயம் உள்ள ஒரு கவசமோ ஒரு பெரிய சிலையோ வைக்கிற அளவுக்கு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்கோம். இப்போ இதுதான் மேக்ஸிமம் சைஸ். இதுக்கு அடுத்து 2.5 3ன்னு ரெண்டு சைஸ் இருக்கு. உண்டியலை பொறுத்தவரை 3 ஃபீட் தான் மேக்ஸிமம். இப்போ நம்ம பெட்டியில இருக்க வெரைட்டிஸ் பார்ப்போம். 3 வெரைட்டிஸ் என்ன இருக்கு பிசினஸ்ல அப்படிங்கறத சொல்றேன். முக்கியமா திண்டுக்கல்ல இதுக்கு பேரு நடப்பு model, Dindigul model, traditional model. இது பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி பிளாட்ஸ் வந்துடும். இப்ப சைட்ல பாத்தீங்கன்னா அந்த பிளாட் வரும். 6 mm பிளாட் கொடுப்போம். 3 mmங்கிறது பத்தாது, 6 mm கொடுக்கணும். உள்ள அதே மாதிரி தேவைக்கு உள்ள ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஆங்கிள்ஸ் வந்துடும். இதெல்லாம் இருந்தாதான் திண்டுக்கல் பெட்டி. இந்த ஆங்கிள் இந்த பட்டா இல்லாம நாங்களே பண்றோம் இப்ப. பட் ஆங்கிள் மஸ்ட். ஆங்கிள் போடுறாங்களான்னு பார்த்து வாங்கணும். இது ஒரு நோகோ, அதாவது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுதான் நடப்பு மாடல்ங்கிறது, திண்டுக்கல் மாடல்ங்கிறது. இந்த நடப்பு மாடல்ல உள்ள ஒரு பெட்டி இது பாத்தீங்கன்னா இது 1 ஃபீட் ஹைட் தான், முக்காலுக்கு முக்கால், அதாவது 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்.
ஓகே,
இதுதான் பேசிக் சைஸ். இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 1.25 அடி. 1.25ல இப்ப நம்மள்ட்ட ஸ்டாக் இல்ல. 1.25க்கு அடுத்து பெட்டி வந்து 1.5. இப்போ 1.25 15 இன்ச்சுக்கு அடுத்த சைஸ் வந்து இந்த திண்டுக்கல் மாடல்ல இதுதான் 1.5 18 இன்ச் ஹைட்டு. இதுல எல்லாம் மேக்சிமம் ஒரு டிராயர் ஒரு ஷெல்ஃப் தான் வரும். சைஸ் பாத்தீங்கன்னா 18 inch height, 15 inch width, 12 inch depth. அதாவது 1.5 அடி உயரம், 1.25 அடி அகலம், 1 அடி ஆழம். இது ஓரளவுக்கு வீட்டுல சின்ன சின்ன வீடுகள்ல கொஞ்சம் கேஷ் வச்சுக்கிட்டு பெரிய நீளமான பத்திரம் நகையெல்லாம் அதுல வைக்க முடியாது.
சரிங்க.
கொஞ்சம் கேஷ் சொல்லும்படியான வெள்ளி பாத்திரங்கள் வைக்கலாம். இன்னொரு சைஸ் இருக்கு நமக்கு, பிரவுன் பாருங்க. இந்த பிரவுன்ல என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னா ஆழம் கூட. இங்க ஆழம் 1ன்னா இங்க ஆழம் 1.25.
ஓகே, இதோட கொஞ்சம் பெருசா இருக்கும் கூட.
இது ஒரு சைஸ். இதோட கொஞ்சம் ஆழம் கூட. இதுக்கு அடுத்த சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 2 ஃபீட்டு.
இது 2 ஃபீட்.
திண்டுக்கல் மாடல்ல 2 ஃபீட். இது 2ங்கிறத இந்த பெட்டி ஸ்பெசிபிக்கா 27 இருக்கு. பொதுவா வந்து 2 ஷெல்ஃப் ஒரு டிரா தான் அந்த லா ஆஃப் the land.
Okay
இது வந்து 2 அடி பெட்டி அப்படிங்கும் போது 2 ஷெல்ஃப் ஒரு டிராயர் தான் வரும்.
ஓகே,
அளவுன்னு பாத்தீங்கன்னா அகலம் 18 1.5 அடி, ஆழம் 1.5 அடி, உயரம் 2 அடி. இதுதான் ஸ்டாண்டர்ட் சைஸ் 2 அடிக்கு. 2 அடியை விட்டுட்டு வரும்போது சைஸ் பெரிய சேஞ்ச் இருக்கும். 2 அடிக்கு அடுத்து வர்றதுதான் இந்த 2.5.
இந்த 2.5னு பாத்தீங்கன்னா உயரம் 2.5, அகலம் 2, ஆழம் 1.75. இந்த பெட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா டாப்னு சொல்லுவோம்.
சரி
இது வந்து ஒரு டபுள் டோரு, இது சிங்கிள் டோரு இருக்குது. இதுல நமக்கு 3 ஷெல்ஃப் 2 டிராயர் வந்துடும். இன்டீரியர் இப்ப காமிக்கிறேன் எப்படி இருக்கும்னு.
சரி.
இதே மாடல்ல இப்ப இது டபுள் டோரு, இதையும் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இதுல சிங்கிள் டோரை இப்ப ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.
ஓகேண்ணா.
சிங்கிள் டோரை பார்த்துட்டு அடுத்து டபுள் டோர் வருவோம். இது வந்து உயரம் 2.5 அடி, அகலம் 2, ஆழம் 1.75.
சரி.
இதுதான் சார் ஸ்டாண்டர்ட் அரேஞ்ச்மெண்ட். 2.5 dindigul பெட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 ஷெல்ஃப் 2 டிராங்கிறது தான் நமக்கு ஸ்டாண்டர்ட். இந்த பெட்டியோட ஹைட் பாத்தீங்கன்னா 2.5, பட் எக்ஸ்ட்ரா அடிஷனலா இந்த மாதிரி ஒரு டாப் வரும். இந்த டாப் இல்லாம ஒரு காலத்துல நம்ம வந்து செஞ்சதில்லை. இன்னைக்கு பீப்புள் வந்து இந்த டாப்புங்கிறத கேட்கறாங்க. இது பெட்டி மேல இப்படி உட்கார்ற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட், வேற ஒண்ணும் இல்ல.
ஓகேண்ணா.
இது வந்து அந்த காலத்துல பர்பஸ் வந்து பாத்தீங்கன்னா வயசானவங்க காசி யாத்திரை போறதுக்காண்டி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஓ சரி.
இப்போ வந்து நம்ம இன்னைக்கு இந்த ஹோல்சேலோட தான் கொடுக்குறோம். இப்ப காசி யாத்திரை யூஸ் பண்றதுல டாக்குமெண்ட் வைக்கிற மாதிரி ஒரு மேல ஒரு சேம்பர் மாதிரி வச்சு டெம்பரரி ஒரு ஃபிட்டிங் தான், பெட்டி மேல ஃபிட் பண்ணி பண்றது. இது அரேஞ்ச்மெண்ட். இது பாத்துக்கீங்க. பெட்டியை பொறுத்தளவுக்கு ரொம்ப டீட்டெயிலா போனீங்கன்னா உள்ள சீக்ரெட்ஸ் இருக்கு. அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல வருவோம். 2.5 21 இதான் ஆழம். இதுலயே ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா 2.25ன்னு ஒரு சைஸ் பண்றாங்க. 2.25 இப்ப நம்ம இல்ல, பட் 2.25 எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மேல இருக்க பெட்டியை பாருங்க. இந்த சைஸ் தான் 2.25. இது உயரம் பாருங்க, இந்த பெட்டி மாதிரி டிட்டோ இருக்கும். இது வேற மாடல் ஆக்சுவலா. 2.25, அதாவது 27 இன்ச், 27 இன்ச் உயரம். அகலம் பாத்தீங்கன்னா 2 அடி கொடுக்கலாம். டபுள் டோர்னா 2 அடி வந்துரும். இது சிங்கிள் டோர்னால 21 தான் கொடுத்துருக்கோம். 1.75 உள்கூடால ஆழம் 1.75 கொடுத்துருக்கோம். இது வந்து 2.25ஓட சைஸ். இது இந்த 2.25லயும் நம்ம டபுள் டோர் பண்றோம், சிங்கிள் டோரும் பண்றோம். இப்ப சிங்கிள் டோர் பாத்தீங்க, இப்ப அதே 2.5ல டபுள் டோர் பாருங்க.
இது 2.5 டபுள் வரும்.
ஆமா, நான் சொன்னேன்ல இந்த சீக்ரெட்லாம் இதான் சீக்ரெட் உங்களுக்கு இதுக்கு அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் தான் இது. சீக்ரெட் இதுக்கு இல்லாம டிராயர்ஸ் கீழே டீட்டெயிலா ஒரு செஷன்ல போவோம்.
சரி.
ஒரு நார்மலா dindigul பெட்டி 2.5 அடி பெட்டி இப்படிதான் இருக்கும். இதே இதுல நமக்கு அடுத்து 3 ஃபீட். இப்ப நம்ம பார்த்த 2.5 அதே இது உங்களுக்கு 3 ஃபீட்ல பார்ப்போம்.
ஓகே.
இதெல்லாம் வெயிட் பாத்தீங்கன்னா ரஃப்லி அரௌண்ட் 230 kg வருதுங்க. 3 ஃபீட்டை பொறுத்தளவுக்கு நாங்க என்ன வெயிட்னாலும் போடுவோம். 300 350 வரைக்கும் கூட போட்டிருக்கோம். இன்னைக்கு கஸ்டமர் ரெக்யர்மெண்ட் அரௌண்ட் 200 kg நிச்சயமா போடுறோம். 2.5ல என்ன இருக்க ஃபெசிலிட்டி அதே தான் இருக்கும். 3 ஃபீட்டுங்கிறது வரைக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸஸ்.
சரி.
ஹவுசஸ்ல 2.5 3 தான் மேக்ஸிமம் யூஸ் பண்றாங்க. இந்த சைஸ் வரைக்கும் போய்க்கலாம். நம்ம இதுக்கு அடுத்த சைஸ்லயும் இந்த dindigul மாடல் பண்றோம். இந்த அதே dindigul மாடல்ல 4 ஃபீட்டுங்க. அது இந்த 4 ஃபீட்டுன்னு போனோடனே ஷெல்ஃப் பாத்தீங்கன்னா அது 3ங்கிறது 4 ஆயிரும். டிராயர்ஸ் பாத்தீங்கன்னா அதே 2 டிராயர்ஸ் தான் வரும். அதே மாதிரி இந்த 3 ஃபீட் வரைக்கும் தான் டெப்த் நமக்கு 2 ஃபீட். அதுக்கு மேல எல்லாமே டெப்த். ஆழம் வந்து 2 அடி தான். எவ்வளவு உயரத்தை கூட்டினாலும் இந்த பெட்டியோட அளவு பாத்தீங்கன்னா 4 அடி உயரம், 2.5 அடி அகலம், 2 அடி ஆழம். சரி, இந்த காமன் சென்ஸ் திண்டுக்கலை பொறுத்த அளவுக்கு நாங்க இரும்பு பெட்டியில ஃபாலோ பண்றோம்.
சரி.
பல வீடுகள்ல 2 அடி பெட்டி தான் உள்ள போகும். இந்த 4 ஃபீட்ல டபுள் டோர் இப்ப நீங்க பாத்தீங்க.
ஓகே.
அடுத்து 4 ஃபீட்ல சிங்கிள் டோர் காமிக்கிறேன். 4 ஃபீட்லயே பாத்தீங்கன்னா இதுல ஒரு சீக்ரெட் நம்ம பண்றோம். ஸ்லைடிங் மாதிரி பண்ணிருக்கோம் பாருங்க. 4 ஃபீட்ல பொதுவா சீக்ரெட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். நம்ம இதுலயும் காம்ப்ரமைஸ் பண்ணாம என்னென்ன கொடுக்க முடியுமோ மேக்ஸிமம் நம்ம கொடுக்குறோம். இது 4 ஃபீட்ல டபுள் டோர்.
இது 4 ஃபீட்ல சிங்கிள் டோர். 4 ஃபீட் சிங்கிள் டோர்ல ரேர் ஆகி போச்சுங்க. திண்டுக்கல் மாடல் நடப்பு பெட்டி, இதுல தண்டவாள பெட்டி, இந்த பெட்டிகள்ல 4 ஃபீட்ல சிங்கிள் டோர்ல ரொம்ப ரேரா நாங்க வச்சிருப்போம். எப்பயுமே எங்கள்கிட்ட இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஒரு 4 ஃபீட்டு. அடுத்து 5 ஃபீட்டு. இப்ப 5 ஃபீட் பாருங்க. இது வந்து ஒரு 5 ஃபீட்டு. எப்படி திண்டுக்கல் பெட்டியில 4 ஃபீட் டபுள் டோர் காமிச்சோமோ இதுலயும் அதே 4 செல்ஃப் தான் வரும். தேவைப்பட்டா 5 கொடுக்கலாம். கீழே 3 டிராயர்ஸ் கொடுத்துருக்கோம். 2 டிராயர் பண்ணலாம். இதெல்லாம் மோர் தென் 500 kg வருது.
ம்.
நம்ம பெட்டிகள் பெட்டி 5 ஃபீட்டுங்கிறது அசால்ட்டா நம்மளுக்கு 500 kg போடுறோம். இப்போதைக்கு 6 ஃபீட்ல நம்ம டபுள் டோர் இல்லை நம்மள்ட்ட.
சரி.
பட் 6 ஃபீட்ல சிங்கிள் டோர் இருக்கு, காமிக்கிறேன்.
யாராவது ஆர்டர் கொடுத்தாலும் உடனே பண்ணி கொடுத்தானா?
நிச்சயமா பண்ணலாம். இன்னைக்கு டைம் தான் ஃபேக்டர். இது வந்து திண்டுக்கல் மாடல்ல ஒரு 6 அடி பெட்டியில சிங்கிள் டோர். இந்த பெட்டிலாம் பாத்தீங்கன்னா அரௌண்ட் 600 kg வருது. 600 kgங்கிறது மினிமம் சொல்றேன். இது மெயினா வந்து நகைக்கடைகள், அடகு கடைகள்ல இவங்க வாங்குறாங்க.
ஓகே.
இவ்வளவு ஹெவியா இன்னைக்கு யாரும் தேவைப்படுறதில்ல. பட் தேவைப்படணுங்கிறவங்க நம்ம கடைக்கு எப்பயும் வரலாம். ஒரு 5 ஃபீட்டோ ஒரு 6 ஃபீட்டோ அரை டன்னுக்கு மேல கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? பெருமைக்கு சொல்ல, இது நாங்க வந்து 53 வருஷமா ஃபாலோ பண்றோம். பெட்டிங்கிறது என்னைக்கு விற்குங்கிறத பத்தி நம்ம யோசிக்கிறதே இல்லை. பட் எல்லாரும் வந்தா அதுக்கு ஒரு பெட்டி அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத எங்களோட கான்செப்ட். நிச்சயமா நடப்பு பெட்டி திண்டுக்கல் மாடல்ல ஹெவியா வேணும்னா வாங்க, எப்ப வேணாலும் வாக்கிங் பண்ணுங்க. 500 to 600 kgல ஒரு பெட்டி நம்மள்ட்ட இருக்கும்.
ஓகே.
அடுத்து நம்ம போக போறது கோத்ரேஜ் மாடல். 50 வருஷமா வந்து நம்ம கோத்ரேஜை பார்த்து இமிடேட் பண்ணி நம்ம திண்டுக்கல்ல பண்றாங்க. காத்ரேஜ்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க சொல்றதே காட்ரேஜ் அப்படிம்பாங்க.
ஆ.
அது கலோக்கியல் ஸ்லாங், சொல் வழக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு 1.5 அடி பெட்டி, 18 இன்ச் ஹைட்டு, 1.25 அடி அகலம், 1.25 அடி ஆழம். இதுதான் மினிமம் சைஸ் நம்மள்ட்ட இருக்கு. ஒரு அடியிலையும் பண்ணலாம். இந்த மாடலை பொறுத்த அளவுக்கு திண்டுக்கல் மாடல் மாதிரி டோரோட சைஸ் வந்து பெருசா கிடைக்காது. ஏன்னா ரெண்டு பக்கம் 2 இன்ச்சு பைப்பு வச்சு பத்த வைக்கிறதுனால ஆக்சுவலா அழகுக்கு வச்ச பைப் தான் அது, ஸ்ட்ரென்த்துக்காக அது வைக்கல. இதுல என்ன இந்த பெட்டி போடுறதுக்கு சேஃப்டி ஆஸ்பெக்ட்ல பெட்டர் அப்படின்னா உள்ள ஆங்கிள்ஸ் கண்டிப்பா வரும், முன்னாடி ஆங்கிள்ஸ் வந்துடும், டோரும் ரொம்ப க்ளோஸ்டா இருக்கும், என்க்ளோஸ்டா இருக்கும். இந்த கடப்பாரை போடுறது இந்த மாதிரி பிரச்சனைகள் இதுல வராது. நடப்பு பெட்டிலையுமே அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுல பட்டாவும் இருக்கு, ஆங்கிள் இருக்கு. பட் கதவை சந்து இல்லாம போடும்போது அதுலயும் அந்த பிரச்சனை வர்றது வாய்ப்பு இல்லை. பட் பீப்புளோட திங்கிங் என்ன, இதுல ரொம்ப சேஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை. ஏன்னா இதெல்லாம் 50 வருஷமா நம்ம செய்யறோம், 50 வருஷமா விற்கிறோம். திண்டுக்கல்ல சக்சஸ்ஃபுல் மாடல்ஸ் இது ரெண்டும். அடுத்த மாடல் தான் வந்து நியூ மாடல். நியூ மாடல் அதே கோத்ரேஜை பார்த்து தான் இமிடேட் பண்ணது அவங்க. நாங்க வேற மாதிரி அதை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம். இந்த பெட்டியை பொறுத்தவரைக்கும் நேச்சுரலாவே யார் போட்டாலுமே ஒரு ஸ்ட்ரென்த், மினிமம் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஆனா அதுக்கு உண்டான தகடு கனமும் அந்த ஆங்கிளும் வேணும். ஒரு காலஞ்சி கனம் உள்ள ஆங்கிளாக போடணும், ஒரு அரைக்கா கனம் உள்ள தகடாக போடணும். இது மஸ்ட். இது கோத்ரேஜ் மாடல்ல 1.5 அடி பெட்டி. இந்த 1.5 அடிக்கு அடுத்த சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 2 அடி. நம்மள்ட்ட 2 அடியில 2 பெட்டி இருக்கு. இதை பாருங்க. 2 அடினால ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2 ஷெல்ஃப் ஒரு டிரா தான். இதுதான் வந்து அரேஞ்ச்மெண்ட்.
ஸ்டாண்டர்ட். ஓகே.
ஒரு டிரா வரும், டிரா கீழே சீக்ரெட் ஷெல்ஃப் வரும், மேல 2 ஷெல்ஃப். இது 2 அடியில ஒரு ஷெல்ஃப் பெட்டி. அதே 2 அடியில இது இன்னொரு கலரு, அதே 2 ஃபீட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 100 கிலோ வரும். பேருக்கு தான் 2 அடின்னு சொல்றோம். நம்மளை பொறுத்தளவு மினிமம் 85. 2 அடி உயரம், 18 இன்ச் அகலம், 18 இன்ச் ஆழம், 2க்கு 1.5க்கு 1.5. இது ஒரு கோத்ரேஜ் மாடல் பெட்டி தான். 2க்கு அடுத்து பாத்தீங்கன்னா 3 ஃபீட்டு. இந்த பெட்டியை பத்தி சொல்லணும்னா அந்த கலரை சொல்லி ஆகணும். இதுக்கு பேர் சில்வர் ஆஷ். இந்த கலரு, இந்த சில்வர் ஆஷ் அப்படின்னு சொன்னீங்கன்னா 50 வருஷ கலரு. இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா நீங்க திருப்பி ஒரு 30 வருஷம் கழிச்சு சும்மா ஒரு ஒயிட் வாஷ் மாதிரி பண்ணா போதும், ஒரு தண்ணி ஊத்தி கலரா போதும், அந்த கலர் அப்படியே ஃபேட் ஆகாம நிற்கும். இது ஒரு 3 ஃபீட்டு, 3 ஷெல்ஃப், 2 டிராயர் பெட்டி. இந்த 3 இன்னொரு கலரு, இது ஒரு டிராயர் பெட்டி.
டிரால்ஸ் மட்டும் இருக்கு. ஏன்னா
அதாவது டிராஸ் மட்டும் அடகு கடைக்கு டிரா வச்ச டிரா பெட்டி. அதாவது 12 டிராயர் வச்சு பண்ணியிருக்கோம், ஷெல்ஃப் இல்லாம பண்ணியிருக்கோம். அந்த 2க்கு 3க்கு இடப்பட்ட சைஸ் ஒரு 2 அடி ஒண்ணு இருக்கு, அதை இங்க பாருங்க. இதுவும் டிராயர் பெட்டியா பண்ணியிருக்கோம், ஷெல்ஃப் பெட்டி இப்போதைக்கு இல்ல.
ஓகே
இதுல 10 டிராயர் இருக்கு. மேல என்ன பாருங்க, 10 வந்துடும். டிராயர் பெட்டியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கெல்லாம் செய்யறதே ரொம்ப சிரமங்க. வெயிட் ஒண்ணு, கூலி ஒண்ணு. பட் நம்ம ஏன் வச்சிருக்கோம்னா எங்களோட கைராசிக்கு தான் திருப்பி திருப்பி நம்ம ரிட்டர்ன் கஸ்டமர்ஸ் வர்றாங்க. அவங்களும் கேட்டர் பண்றோம். அவங்க வரும்போது இல்லைங்காம நம்ம ஒரு பெட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு டிராயர் பெட்டி பண்றோம். 3க்கு அடுத்து சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 4. இந்த பெட்டி தான் 4. 4 அடி வந்துட்டாவே 4 ஷெல்ஃப் வந்து 2 டிரா வந்துடும். அரேஞ்ச்மெண்ட் பாருங்க, அந்த காத்ரேஜ் பெட்டி, அந்த 4 ஷெல்ஃப், 2 டிராயர், அதே கான்செப்ட் தான். முன்னாடி அந்த ஃப்ரண்டேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த குழவு வந்துடும். இதுல டோர் வந்து உங்களுக்கு தேவைக்கு பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஓப்பனா நகை கடை அடகு கடைக்கு ஓப்பனா ஷெல்ஃப் மட்டும் வச்சு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
இந்த மாடலோட இன்னொரு மாடல தான் அதிகமாக அவங்க எடுக்கிறாங்க. இந்த மாடல் வந்து ஃபேன்சியா இல்லைன்னா கூட இந்த மாடல்லையும் நம்ம ஒரு ஷெல்ஃப் வச்சு கொடுக்கலாம். தேவைக்கு ரெண்டை மட்டும் கவர் பண்ணி ட்ரா வைக்கலாம், கீழே இருக்க ரெண்டை விட்டுடலாம். இல்ல ஃபுல்லாவே கதவு போட்டாலும் போட்டு தரோம்.
ஓகே.
இது வந்து 50 வருஷமா கேரளால சக்சஸ்ஃபுல் மாடல். இது இந்த மாடலை பொறுத்தளவுக்கு கேரளாலையும் ஆந்திராலையும் சக்சஸ்ஃபுல் மாடல்.
இது வாங்க.
இப்பயும் இந்த மார்க்கெட் இருக்கு. இப்போதைக்கு அவங்க ரீச் பண்ணி வர்றது இல்லை. எல்லாம் ஆன்லைன்ல சில பேர் பண்றாங்க. பட் ஆன்லைன்ல பண்றதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மாதிரி பெட்டிகள் வந்து வெயிட் தான் பேசிக் சொல்லுவாங்க. ஒரு வெயிட் இருக்கிறது ஒரு வெயிட் இருக்கும். இந்த இதை பொறுத்தளவுக்கு நீங்க வெயிட் போட்டு வாங்க, அதான் முக்கியம். இந்த மாடல்லையும் இதுக்கு அடுத்த மாடல்லையும் திண்டுக்கல் பெட்டியை பொறுத்தளவுக்கு நீங்க போயிட்டாவே வெயிட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா, எப்படி போட்டாலும் வெயிட் வந்துடும். இந்த பெட்டியில பொறுத்தளவுக்கு நீங்க சொல்றதை பொறுத்து தான் பிளேட் திக்னஸ் போடுவாங்க, அதை பொறுத்து தான் வெயிட் வரும். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை நீங்க செக் பண்ணி வாங்கணும். இது 4 அடி பெட்டி. காட்ரேஜ்னு சொன்னதுலேயே இந்த இடத்த பாருங்க, இந்த பைப் மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த பைப் மாதிரி இந்த பெட்டியில பைப் மாதிரி இருக்கிற இடத்துல இங்க பிளாங்கா இருக்கு பாருங்க.
ஆமாங்க.
இது ஒரு இதுக்கு பேரு வந்து குளவு மாடல்னு சொல்றது.
ஆமாங்க.
அந்த மாடலுக்கு பேரு நம்ம ஊர்ல திண்டுக்கல்ல இதுக்கு பேரு குளவு இல்லாத மாடல்னு சொல்றது.
இதுக்கு அதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்?
இந்த மாதிரிதான் பெட்டி ரெடி ஆகும் ஆக்சுவலா. இதுல இந்த சைஸ் பைப்பை எடுத்து கட் பண்ணி அழகுக்காண்டி ஏஸ்தட்டிக்ஸ்காண்டி வைக்கிறது தான் அந்த குளவுங்கிறது.
ஓகே.
இதுதான் வந்து நம்ம குளவு இல்லாத மாடல். இது பார்க்க பாத்தீங்கன்னா நம்ம இப்ப வர லேட்டஸ்டா வர ஃபயர் ப்ரூஃப் மாடல் மாதிரி வரும். அதனால இது கொஞ்சம் ஃபேன்சியா சில பேர் விரும்புவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு உள்ள டிரான்ஸ்போர்ட் கண்டிஷனுக்கு இந்த பைப் வச்சு வரும்போது கொஞ்சம் டிரான்ஸ்போர்டேஷன்ல டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மாதிரி சுச்சுவேஷன் எடுக்கிறவங்க இது இல்லாம எடுத்துக்கோங்க.
சரிங்க.
இதுதான் எங்களோட சஜஷன். இந்த குளவு இருக்கிறதுங்கிறது அழகாவும் இருக்கும், பார்க்க நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ஆ
இந்த 5 அடி ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
4 ஷெல்ஃப் போடுறா. இப்போதைக்கு நமக்கு 5 அடி வரைக்கும் இருக்கு பெட்டி. 6 அடி நம்மள்ட்ட இல்ல. பட் 6 அடி வந்து நம்ம சிங்கிள் டோரா போறத விட டபுள் டோர் தான் போவோம். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதுவும் பண்ணலாம். தேர்ட் மாடல் வந்து இதுதான் வந்து நம்ம இப்ப லேட்டஸ்டா வரக்கூடிய கோத்ரேஜ் மாடல், ஃபயர் ப்ரூஃப் மாடல்னு சொல்றது. இதே மாடல் தான் ஃபயர் ப்ரூஃப் பெட்டி பண்றாங்க. நம்மள்ட்ட மினிமம் சைஸ் இப்போ வந்து 1.25 அடியில இருந்து இருக்கு. ஒரே ஷெல்ஃப் ஒரு டிரா, அவ்வளவுதான். இதுவே 45 கிலோ வெயிட்ல போடுறோம். இதுல என்ன இந்த மாடலை பொறுத்த அளவுக்கு தான் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க ஆன்லைன்ல வாங்குறீங்க, நேரா வாங்குறீங்க, இதுல எந்த விதமான இரும்பை தவிர எந்த விதமான ஃபில்லிங்கும் இல்லை, மெட்டீரியல் இல்லை. அதுல டீட்டெயிலா சில விஷயம் இருக்கு. அந்த அந்த டீட்டெயிலா போகும்போது அதை பத்தி பேசுவோம். இந்த மாடலை பொறுத்த அளவுக்கு இந்த மாடல்னால ஆங்கிள் நம்ம போடுறோம், ஆங்கிள் இல்லாம போடுறது கிடையாது. ஏன்னா அந்த ஆங்கிள் தான் ப்ரொடெக்ட் பண்ண போகுது. இந்த பெட்டியை பொறுத்தளவுக்கு இந்த 4 பிளேட்டை வளைச்சு செய்யறது, டோரு இது பின்னாடி வெல்ட் பண்ணிக்கிறது, இது வெல்டட் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆனா இந்த பிளேட்டை வளைச்சு செய்யும் போது இந்த மூளைகள்ல சசப்டிபிள்னு சொல்லுவோம், உடையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
சரி,
அதனாலதான் நம்ம ஆங்கிள் கொடுக்குறோம்.
ஓகே.
இது தெரியாம இந்த ஆங்கிளை போடாம விட்டா என்னன்னு நினைக்கிறாங்க. ஆங்கிள் போட்டே ஆகணும், போட்டாதான் அது ப்ரொடெக்ஷன். இப்ப நீங்க பார்த்தா கோத்ரேஜ் மாடல் ஆகட்டும், இந்த மாடல் ஆகட்டும், டிரான்ஸ்போர்ட்ல உருட்டும் போது பெட்டியை நகர்த்தும் போது பிரேக்கேஜ் இருக்க வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா உள்ள ஆங்கிள் கொடுக்காம பெட்டி போடக்கூடாது. இது வந்து காமன் சென்ஸ். அழகுக்கு பார்ட்டி கேட்பீங்க, கஸ்டமர்ஸ் அதை தான் கேட்கறீங்க. அழகா இருக்கணும், மொழுக்குன்னு இருக்கணும். அழகா இருக்கிறது மொழுக்குன்னு இருக்கிறது உங்களை காப்பாத்துது, உள்ள இருக்கிறது உங்க பணம். அதை காப்பாத்தணும், சேஃப்டி வேணும்னா உள்ள ஆங்கிள் போடுவீங்களான்னு கேளுங்க.
நம்மளுக்கு சேஃப்டி ஓகே.
போடணுங்கிறது கம்பல்ஷன் இல்ல. நீங்க 8 mm 10 mm போகும்போது கண்டிப்பா தேவையில்லை, அதுவே உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். பட் நார்மல் கோர்ஸ்ல வாங்கும்போது அந்த ப்ரொடெக்ஷன் வேணும். அதை போடுறதுனால வெயிட் ஏறும், அதனால அவங்களும் கெட்டு போக போறது, நீங்களும் கெட்டு போக போறது இல்லை. அது போடுறதுக்கு உண்டான காசு நீங்க கொடுக்க போறீங்க. அதை போடாம இருக்கிறது அவங்களோட சோம்பேறித்தனம். போடணும், அது போடாம பெட்டி செய்யக்கூடாது. இது வந்து ஒரு சின்ன எசன்ஸ். நாங்க ஃபயர் ப்ரூஃப் பண்றோம், 20 வருஷமா பண்றோம். பட் நாங்க இது எவால்வ் பண்ணும்போது ஆங்கிள் இல்லாம போடக்கூடாதுன்னு ஒரு பிரின்சிபலா ஒரு இது எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஃப்ரண்டேஜ்ல பாத்தீங்கன்னா எந்த விதமான இந்த தகடு வைக்கிறது அளவு பொறுத்தெல்லாம் பண்ண மாட்டோம். நம்பர் லாக் கேட்டீங்கன்னா வச்சு தருவோம், மேனுவல் நம்பர் லாக் வச்சு தருவோம். இன்னைக்கு நிலைமைக்கு எலக்ட்ரானிக்ஸ் பயோமெட்ரிக் சென்சர்லாம் 2 இயர் வாரண்டியோட வருதுங்க. நாளை பின்ன ஏதாவது ரிப்பேர்னா நிச்சயமா நீங்க காசு கொடுத்தாதான் பண்ணுவோம். நான் சஜஸ்ட் பண்றது, நீங்க எந்த பெட்டி வேணாலும் செலக்ட் பண்ணுங்க, நம்பர் லாக் கேளுங்க, வித்தவுட் காசு அடிஷனல் காசு நான் வச்சு தரேன். அது உங்களுக்கு 50 வருஷம் டைம் டெஸ்டட். எங்க வீட்டு பீரோல நம்பர் லாக் தான் இருக்கு. அந்த நம்பரை மட்டும் மறக்கலாம், 4 digit number easy to remember. நான் ஞாபகம் வச்சு அதை பூட்டி திறந்துக்கலாம். சாய் துவாரத்தை அடைக்கிற ஒரு தொலை தான். அதை விட்டுட்டு நீங்க பெட்டிக்குள்ள எலக்ட்ரானிக்ஸை கனெக்ட் பண்ணும்போது சின்ன ஒரு காம்ப்ளெக்சிட்டி ஆயிடுச்சு, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா திருப்பி அவங்க அந்த கம்பெனி தான் பண்ணணும். அது கம்பெனினாலும் சரி, இல்ல திண்டுக்கல்ல யாரும் வச்சாலும் சரி, எனக்கு தெரியல வைக்கிறாங்களான்னு. வைக்கிறாங்க, அப்படி பண்றாங்கன்னா காசு இல்லாம திருப்பி ரீசர்வீஸ் பண்ணி தருவாங்களான்னு கேளுங்க. பண்ணுனா அந்த இதை வச்சு வாங்குங்க. எலக்ட்ரானிக் சென்சர்ஸ் பயோமெட்ரிக் அவாய்ட் பண்ணுங்க. மேனுவல் நம்பர் லாக் வச்சுங்க. ஏன்னா இந்த மாடல்ல எல்லாருமே அதை ப்ரிஃபர் பண்றாங்க. கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க, தப்பே இல்லை. பட் திண்டுக்கல் பூட்டு தான் இதுல ஃபேன்சி, திண்டுக்கல் பூட்டு தான் உங்களுக்கு சேஃப்டி.
சேஃப்டி.
அதை விட்டுட்டு நீங்க வேற கேக்குறீங்கன்னா அது ஓன் ரிஸ்க். இது 1.25. 1.25க்கு அடுத்து பாத்தீங்கன்னா 1.5 அடி. 1.5 அடியில பாத்தீங்கன்னா பெட்டி எப்பயும் 1.5 அடி போடும்போது 1.25 தான் சொல்லியிருக்கேன். இந்த பெட்டி கொஞ்சம் ஜைஜாண்டிக், 1.5க்கு 1.5க்கு 1.5, ஒரு கியூப் மாதிரி 1.5க்கு 1.5க்கு 1.5. உள்ள வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆரம், பணம், இப்போ வெள்ளி பாத்திரங்கள், நீளமான பத்திரங்கள் எல்லாமே நீங்க வைக்கலாம். 16 இன்ச்சுங்கிறது ஒரு பாண்டி ஷீட்டோட வர்ற பத்திரம். இதெல்லாம் அசால்ட்டா வைக்கலாம். அதுக்கு தான் சைஸை கூட்டுறோம். சைஸை கூட்டுறதுக்கு காரணம், இந்த ஜென்ரேஷன் நாங்க பண்றதுக்கு காரணம், ஒடுக்கமா போட்டது அந்த காலம். சும்மா ஒரு குந்துமணி நகை கொஞ்சம் பணம் அந்த மாதிரி வச்சது. இன்னைக்கு எல்லா விதமான பொருளும் உள்ள வைக்கணும்னு நினைக்கிறாங்க, சேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அகலத்தை கூட்டுறோம். உயரத்தை கூட்டுறத விட எல்லா இடத்துலயும் உயரம் இருக்காது, எல்லா இடத்துலயும் ஆழம் இருக்காது. அகலம் மட்டும் தான் நம்ம கூட்ட முடியிற ஒரே விஷயமா இருக்கும். அது கூட சில இடங்கள்ல ப்ராப்ளமா இருக்கும். அப்படி ப்ராப்ளமா இருக்கிறதுல உயரத்தை நீங்க கூட்டிக்கலாம், ஆழத்தை கூட்ட முடியாது 2 அடிக்கு மேல. சோ 1.5க்கு 1.5க்கு 1.5. இது வந்து வளர்ப்பு பெட்டி. வளர்ப்புன்னு சொல்றது இதுதான் latest Godrej model, fire proof model பெட்டி. 1.5 அடிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது 2 அடி. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் எல்லாம் டோர்லெஸ் தான் போறாங்க. டோர்லெஸ் ஏன் போறாங்கன்னா நிறைய பொருள் வைக்கலாம். டோர் இருந்தா ஒரு மூடி வைக்க கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுங்க ஃபீல் பண்றாங்க, அவ்வளவுதான்.
அடசமா
டோர்னால ஒன்னும் ஆக பொருள், ஒரு 2 mm தகடு இடையில இருக்குது, அவ்வளவுதான்.
வர போறதுனால.
இருந்தாலும் அவங்களுக்காக இந்த டோர்லெஸ் மாடல் நம்ம பண்றோம்.
ஓகே.
இது 2 ஃபீட்டு. 2 ஃபீட்டுக்கு அடுத்து 2.5, 2.5 பண்ண மாட்டேன் இல்ல ஸ்டாக்கு.
இது
3 ஃபீட் இருக்கு. 3 ஃபீட்ல தான் இப்ப இது வந்து ஃபயர் ப்ரூஃப் மாடல் தான். இந்த டோரை பொறுத்தளவுக்கு டோர்ல ஃபயர் ப்ரூஃபிங்கே பண்ணிருக்கும். டோர் எங்க பார்த்தாலும் இவ்வளவு பெருசா இருக்குன்னா நீங்க இது டோர்னு நினைக்க கூடாது. இதுல வந்து ஒரு 4 mm தகடு தான் இருக்கு. மேல ஷீட் ஒர்க் பண்ணி ஃபில்லிங் பண்ணிருக்காங்க. எங்களை பொறுத்தளவுக்கு இது டோர் மட்டும் ஃபயர் ப்ரூஃப் பண்ணா சொல்லிடுவோம்.
ஓகே.
ஏன்னா இந்த 30 கிலோ காசு வந்து நீங்க மண்ணுக்கு காசு கொடுக்குறீங்க, இதை சொல்லி விற்கணும்.
ம்
230 கிலோ அந்த பெட்டினா 200 கிலோ தான் இரும்பு இருக்கும். இந்த 30 கிலோ சொல்லி கொடுக்கணும். இந்த 30 கிலோ சேர்த்து பெட்டி இரும்பு 230னா நீங்க 230 கிலோ காசு கொடுக்குறீங்களா? இல்ல.
ம்
அதைத்தான் நம்ம சொல்லி வியாபாரம் பார்க்கணும். ஏன்னா நமக்கு அது பழக்கம். இரும்பை தவிர பெட்டியில எது இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம கான்செப்ட்.
ம்
அதே மாதிரி மால் பிராக்டிஸை பத்தி நான் பேச விரும்பல. பட் இந்த பெட்டியை பொறுத்தளவுக்கு மால் பிராக்டிஸ் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால இதை வாங்கும்போது எனக்கு இரும்பு மட்டும்தான் வேணும்னா இரும்பு மட்டும் கேளுங்க. இல்ல ஒரே தான் ஃபயர் ப்ரூஃப். இப்போ கூட எங்கள்கிட்ட 3 அடி 4 அடி 2 அடியா இருக்கு. ஃபயர் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு இப்போ என்ன நான் வீடியோ அடுத்த வீடியோல போடுறேன்.
ஓகே.
ஃபயர் ப்ரூஃப் போட மாட்டோம் இல்ல, தேவைக்கு தான் நாங்கள் போடுறோம். உண்மையிலே தேவைப்படுறவங்களுக்கு தான் வேணும். ஃபயர் ப்ரூஃப் அதே மாதிரி எல்லா நேரமும் ஹேண்ட்லிங் ஈஸி கிடையாது. ஒரு வாடகை கடையில இருக்கிறீங்க, நகை கடை வைக்கிறீங்க, ஃபயர் ப்ரூஃப் வாங்குறீங்க, திருப்பி அதை மாற்றும் போது திருப்பி ஒரு 10,000 ரூபா உங்களுக்கு செலவு. இது இன்டைரக்டா உங்களை வந்து ஒரு காஸ்டிங்ல இழுத்து விடுறது தான். தேவை இருந்தா ஃபயர் ப்ரூஃபிங் போங்க. அதுக்கு போல இன்டைரக்டா டோர் மட்டும் ஃபயர் ப்ரூஃபிங் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டுக்கு வெயிட் ஆச்சு, ஃபர்ஸ்ட் ப்ரொடெக்ஷன் வந்துடும். டோர் சைடு எந்த விதமான ஃபயர் உள்ள போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஃபர்ஸ்ட் ப்ரொடெக்ஷன் கிடைச்சிடும். அதனால இந்த மாடல் நாங்க போறோம்.
சரி.
நீங்க ஃபுல் ஃபயர் ப்ரூஃப் போகலாம், இல்ல எம்டியா போயிடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி டோர் மட்டும் ஃபயர் ப்ரூஃப் வச்சு போகலாம். இப்போ இது 3 ஃபீட்டு, 3 ஃபீட்டுக்கு அடுத்து போறது 4 ஃபீட். இது ஒரு 4 ஃபீட் பெட்டி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா டிராயர்ஸ் 14 டிராயர் இருக்கு. 14 டிராயர் இந்த மாதிரி பார்ட்டிஷனோட கொடுத்துருவோம். இந்த மாதிரி பார்ட்டிஷனோட கொடுக்கும்போது உங்களுக்கு பிரிச்சு நகை அடகு வச்சுக்கலாம். நகை அடகு கடைக்கு நம்ம பண்றோம். எல்லாம் ஃபயர் ப்ரூஃப் மாடல். 4 அடியில டிராயர்ஸ், 4 அடியில செல்ஃப். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுலையும் பாருங்க, இந்த டோர் ஃபயர் ப்ரூஃபிங் பண்ணிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நாங்க சொல்லிடுவோம். அந்த டோருக்கு இந்த டோருக்கு வித்தியாசம் நான் காமிக்கிறேன். இது டோர்ல ஃபயர் ப்ரூஃபிங் பண்ணிருக்கோம்.
ஓகே.
இந்த 4 ஃபீட்டுக்கு அடுத்து 5 ஃபீட். இது 5 ஃபீட்ல டபுள் டோரு, இது 5 அடி சிங்கிள் டோர். ரெண்டுமே டிராயர் பெட்டி தான். 5 அடியில வளப்பு அல்லது லேட்டஸ்ட் காட்ரேஜ் மாடல் அது. இதுல பாத்தீங்கன்னா காம்பினேஷன் பெட்டி. காம்பினேஷன்னா உங்களுக்கு 16 டிராயர் வந்துடும், 3 ஷெல்ஃப் வந்துடும். நகைக்கடை அடகு கடை காம்போ வைக்கிறவங்களுக்கு இது நல்ல யூஸ் ஆகும்.
ஆ ஓகே.
மேல நகைக்கடை ட்ரேஸை வச்சுக்கலாம், கீழே அடகு கடை நகையை டிரால வச்சுக்கலாம். இது வந்து ஒரு காம்பினேஷன் பெட்டி, சிங்கிள் டோர். இந்த மாதிரி காம்பினேஷன் பெட்டி நாங்க நிறைய பண்ணிட்டு இருக்கோம். 3.5 ஒரு சைஸும் போடுறோம், அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். பெட்டி தான் 3.5. இது எங்கேயும் இருக்காது இந்த சைஸ். சைஸை மட்டும் பாத்துக்கோங்க, பினிஷிங் ஆகல. இந்த மாடல்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, இதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் கோல்னு சொல்றது. இதெல்லாம் 53 வருஷம் மாடல் ரிவைவ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் கோல்ங்கிறது இப்ப யாரும் போடுறது இல்ல, இனிமேலும் போடுவாங்களான்னு தெரியல. வேலை தெரிஞ்சாதான் செய்ய முடியும். எங்கள்கிட்ட அந்த ஆட்கள் இருக்காங்க. இந்த குடுமி இப்படி வெளியில வருது பாத்தீங்களா, இது வரும்.
ஆமாங்க.
குழவு வீட்டுன்னு சொன்னால அந்த குழவு பெட்டியில இந்த மாதிரி குடுமி வெளியில வச்சு பண்ணலாம். இது வந்து combination of Dindigul and Godrej மாடல்னு சொல்லலாம். இதுக்கு பேர் first goal model. 4 feet shelf. இந்த ரெண்டு டோரு கம்பேர் பண்ணுங்க. இதுதாங்க ஒரு சாதாரண ஒரு 4 mm டோரோட ஒரு விட்த்து. லைனரோட இது 10 mm வரும். இதுதான் கதவு. உங்க கதவு ஒருவேளை 8 mm 10 mm கூடும்போது இது மொத்தமா இவ்வளவு வேணா வரலாம். பட் இந்த அளவுக்கு 1 இன்ச் வருதுன்னா இது வந்து ஒரு ஃபயர் ப்ரூஃப் மாடல் டோர்னு அர்த்தம்.
ஓகே.
இதை பார்த்தாலும் இது ஃபுல்லா இரும்புன்னு நினைச்சிட வேண்டாம்.
ஆ சரி.
இது ஷீட் ஃபேப்ரிகேஷன் பண்ணி ஃபில்லிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த மெயின் டிஃபரன்ஸ். இதை நான் மால் பிராக்டிஸ் அர்த்தத்துல சொல்லல, இதை தான் நீங்க பார்த்து வாங்கணும். இதுல 30 கிலோ இரும்பு இருக்குன்னா அதுக்கு நீங்க காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுதான் இது.
இது என்ன சைஸ்னா?
5 feet Godrej double door. Single door பார்த்த போதும், இது double door, full door model.
ஆமாம்.
அதான் சொல்றேன், நம்ம திண்டுக்கல் மாடல்ல உள்ள எல்லா விதமான விஷயங்களும் இந்த பெட்டியில பண்ணலாம். இந்த லேட்டஸ்ட் ஃபயர் ப்ரூஃப் மாடல்ல தான் சில விஷயங்கள் பண்ண முடியாது, சீக்ரெட்ஸ் பண்ண முடியாது. சீக்ரெட்னா இதுக்கு தனியா சில சீக்ரெட்ஸ் இருக்கு, பட் அந்த மாதிரி ரொபஸ்டான சீக்ரெட்ஸ் பண்ண முடியாது. இது ஒரு மாடல் பாருங்க, திண்டுக்கல் மாடல்ல சிங்கிள் டோர் 5 feet. Painting ஆகல, இன்னும் ஒரு வாரத்துல ஆயிரும்.
மக்கள் சொல்ல பாருங்க, செம்ம குட்டி அழகா இருக்கு இந்த உண்டியல். உள்ள பாத்தீங்கன்னா பெயிண்டிங்கு அந்த கலரிங்லாம் வேற லெவலுங்க. இந்த பெட்டி வந்து கொஞ்சம் ஹைட் கூடவா இருக்குது. இதுலயும் பாத்தீங்கன்னா ஃபுல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க, உள்ள டிசைனும் கொடுத்துருக்காங்க. அடிச்சிட்டீங்களா பெயிண்ட்? சரி, அந்த அப்பாவுக்கு வந்து உள் கோட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அண்ணன். எதுக்காக நான் கொடுக்குறோம்?
பெயிண்ட் சைனிங்காக லப்பம்
சரி, இது உள்ள மட்டும் அடிப்பீங்களாண்ணா? இந்த கோட்டிங் ஃபுல்லா அடிச்சிங்களா?
உள்ள வெளியே கம்ப்ளீட்டா.
சரி, இதுக்கு அடுத்து என்ன பெயிண்ட் அடிக்கணுமோ அதை அடிப்பீங்க.
இதுக்கடுத்து தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கு என்ன பெயிண்ட் அடிக்கணுமோ அதை அடிச்சிடுவோம்.
சரி, இதை அடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் 2 கோட்டிங் அடிக்கணுமா?
ஆமாம், இன்னும் 2 கோட்டிங். இதை அடித்து ஒரு மல்டி குவாலிட்டி, அதுக்கு வந்து தான் பினிஷிங் குவாலிட்டி. மூணாவது பெயிண்ட்டும் பினிஷிங்.
சரி, உங்க பேர் என்ன?
பி ராஜு.
இங்க எத்தனை வருஷமா நல்லா இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட 40 வருஷம் 42 வருஷம் வேலை பார்க்குறேன்.
பெட்டி ஃபுல்லா செஞ்சு பண்றதா உங்க வேலையா?
பெட்டி உற்பத்தி பண்ணுறது வேற ஆள், பெயிண்ட் பினிஷிங் மட்டும் நம்ம ஆள். நம்ம.
ஓகே ஓகே. சரி, பெட்டி செய்யறது உங்க வேலையாண்ணா?
ஆமாம்,
கலர் அடிக்கிறது அவங்க தனியாக ஆள் இருக்காங்க.
தனியாக ஒரு நான் 42 வருஷமாக 42
சரி, நீங்க எத்தனை வருஷமா பண்றீங்க? 42 வருஷமா இருக்கீங்களா? இங்க இருக்கிற எல்லா மாடல் லாக்கர்ஸுமே பண்ணுவீங்கண்ணா?
எல்லா லாக்கரும் பண்ணுவோம்.
உங்க பேருண்ணா?
சந்தானராஜ்,
சந்தானராஜ். இங்க திண்டுக்கல் தானா?
திண்டுக்கல்லே தான்.
சரிங்க. இப்போ என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க பாடி?
இப்போ இது வந்து இந்த லாக்கர் கைப்பிடி கீழே திருப்பினோம்னா அது வர மாதிரி
சரிங்க.
ஓ, இந்த இது ஓகேண்ணா.
இந்த இதை அசம்பிளி பண்ணி இதே மாதிரி விட்டு 4 பக்கம் தாள் ஓட்டுற மாதிரி ரெடி பண்ணி இப்போ ரெண்டு அடி பெட்டி இது.
சரி. ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா. சரி, அந்த வேலை போயிட்டு இருக்கு. சரி, ஒரு பெட்டி எத்தனை நாள்ண்ணா செய்ய முடியும்?
2 நாள் 3 நாள் பெட்டி பொறுத்து. சிங்கிள் டோர்னால் 2 நாளாக செய்யலாம்.
அந்த சைஸ். சரிண்ணா, எத்தனை அடி பெட்டிண்ணா?
2.5 அடி பெட்டி 3 அடி பெட்டி என்ன செய்யலாம்.
சரிங்கண்ணா, அது 2 நாளில் செஞ்சிடலாம்.
2 நாளாக செய்யலாம்.
ஓகே.
லாக்கர் மட்டும் தனி ஒரு ஆள், அவர் பாடி செய்கிறதுக்கு ஒரு ஆள், உள்ள உள்கேஸு தாள.
ம். ஓ, இது செய்கிறவங்களுக்கு அந்த இது செய்ய தெரியாதா? ஒரு வேலை பார்க்குறவங்க வேலை, அந்த டோர் பண்ணுறவங்க தனி, பெட்டி பண்ணுறவங்க தனி.
ஆமாம் ஆமாம், டோர் தனி, பாடி செய்கிறவர் உள்ள ட்ராயர் கதவு போடுறவர் தனி.
சரிங்கண்ணா,
எனக்கு வந்து 3 வேலையும் எல்லா வேலையும் தெரியும்.
எல்லா வேலையுமே தெரியும்.
எல்லா வேலையும் தெரியும்.
சரிங்க, சரிண்ணா.
பெயிண்டிங் தவிர எல்லா வேலையும் தெரியும்.
ஓகேண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. லாக்கர் நம்மள்ட்ட வாங்கிட்டு போறாங்களாண்ணா, அவங்க வந்துட்டு சாவியை மிஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இஷ்யூ எல்லாம் வருங்கிற மாதிரி சொன்னீங்க, அது எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
பொதுவாக சாவியை காணா அப்படிங்கிறது வந்து 2 செட்டு கீ நம்ம கொடுக்குறோம். ஒரு செட்டு காணா போனோடனே அவங்க வந்து இன்னொரு செட்டை போட்டுக்கலாம். சாவி ஒரு தண்ணி மாதிரி கிடைக்க முடியாத ஒரு இடங்கள்ல போயிடுச்சுன்னா நீங்க இன்னொரு சாவி போடுறது அட்வைசபிள். சாவி எங்க போச்சுனே தெரியல, யார் கையில இருக்குன்னு தெரிஞ்சா தயவு செய்து பூட்டை மாத்துங்க. இதுதான் சஜஷன். நிச்சயமா ஒரு செலவோட தான் வரும் அது, பட் அதுதான் உங்களுக்கு நல்லது. சாவி இன்னொருத்தர் கையில இருக்கும்போது இன்னொரு சாவி நீங்க ரெடி பண்ணாலோ இல்ல அதே சாவி யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் நல்லது. இல்ல நீங்க வந்து குறைஞ்ச ஒரு பூட்டு ஒரு சாவியா மாத்திக்கிட்டு அதை யூஸ் பண்ணீங்கன்னா மினிமம் எக்ஸ்பென்ஸ்ல மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லது. அதை நாங்க பண்ணித்தரோம், சர்வீஸும் பண்ணித்தரோம், பூட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டும் பண்ணித்தரோம்.
சரி, இப்ப நான் ஒருத்தவங்க லாக்கர் வாங்கிட்டு போறவங்கள்ட்ட இருந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வரும்?
பிரச்சனைகள் இல்லை, புரிதல் தாங்க நான் மெயினா பாக்குறது. இரும்பு பெட்டிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லை, எல்லாரும் யூஸ் பண்ற பொருளும் இல்லை. ஆனா இன்னைக்கு காலப்போக்கில் 20-30% பேர் வச்சிருக்காங்க, ஏதோ ஒரு சின்ன பெட்டியாக வச்சிருக்காங்க. ஒரே விஷயம் தான் இரும்பு பெட்டியை பொறுத்தளவுக்கு, எங்களை பொறுத்தளவுக்கு சாவிய ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது கடிகார எதிர் சுற்று, இல்லை இடது பக்கம் திருப்புனா பூட்டுறது, வலது பக்கம் திருப்புனா திறக்கிறதுங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. இந்த நோகவே தெரியாம தான் இருக்காங்க. நான் வந்து தப்பா சொல்லல, அந்தந்த டொமைன், அதாவது அந்தந்த ஃபீல்ட்ல இருக்கவங்க தான் அதை பத்தி தெரியும். சாவி இப்படி பூட்டுற சாவி இருக்கு, அப்படி பூட்டுற சாவி இருக்கு, மார்க்கெட்ல இருக்கு.
ஆமா,
ஆனா லாஜிக் என்ன, பொதுவாகவே திண்டுக்கல் பூட்டுன்னு பாத்தீங்கன்னா இடது பக்கம் திருவுறது கடிகார எதிர் சுற்றுல திருவுறது தான் பூட்டுற முறை, வலது பக்கம் திருவுறது கடிகார சுற்று முறை, அல்லது வலது பக்கம் தான் வந்து திறக்கிற முறை. இதை நீங்க வாங்கிட்டு போறதுக்கு முன்னாடி இங்கேயே வந்து அதை செக் பண்ணி வாங்கிட்டு போகணுங்கிறதான் எங்களோட இது. அதே மாதிரி என்ன மாதிரி பூட்டு வைக்கிறாங்க, திண்டுக்கல் பூட்டுல ஆட்டோமேட்டிக் சிலதெல்லாம் இருக்கு, நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல அதை பார்க்க போறோம்.
ஓகே.
அதை தெரிஞ்சுக்கிட்டு போங்க, இங்கேயே எல்லாம் கத்துக்கிட்டு போங்க, முடிஞ்சா ஒரு வீடியோ எடுத்துட்டு போங்க. நீங்க என்னதான் அங்க போயிட்டு ஒரு வீடியோ அனுப்பி வாட்ஸ்அப் கால்ல நாங்க வந்தாலும் நிச்சயமா அது வந்து நம்ம நேர்ல சொல்லித்தர மாதிரி வராது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போங்க, ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கத்துக்கிட்டு போங்க. இந்த புரிதல் இருந்தாவே போதும். இதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. பூட்டி திறக்கிறத கத்துக்கிறது, வீட்டுல இருக்கவங்க யூஸ் பண்றது, இதுதான் வந்து இன்னைக்கு பெரிய ஃபால்ட்டியா இருக்கு. ஏன்னா வாங்க வரும்போது எல்லாரும் வரப்போறது இல்ல, வீட்டுல இருக்கவங்க போய் இவங்க போய் கத்துக் கொடுக்கறதா கத்துக்க போறாங்க. இந்த புரிதல் வரணும், இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு யூஸ் பண்ணணும்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். மற்றபடி எல்லா தொழிலும் உள்ள பிரச்சனைகள் தான் இங்கேயும் வித்தியாசமான கஸ்டமர்ஸ் வருவாங்க, வித்தியாசமான பிரச்சனைகளோட வருவாங்க. அதெல்லாம் நாங்க ஹேண்டில் பண்றோம். அதை பத்தி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வாங்க பாருங்க, என்ன மாதிரி வேணும்னு கேளுங்க.
வெயிட்டையும் கான்சியஸா கேளுங்க, பெட்டியை பத்தியும் கேளுங்க, பூட்டி திறக்கிறதையும் பாருங்க. இதுதான் எங்க சஜஷன்.
ஒருவேளை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க சாவியை, நம்ம வந்து கரெக்டா அனுப்பிடுறோம். மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளே ஆள் அனுப்புறதாங்கன்னா.
ஒரு விஷயம் தான், பேக்கிங் நல்லா பண்ணி நம்ம வந்து ஹேண்டில் கட்டியோ இல்ல டிராயர்ல வச்சு தான் அனுப்புறோம். நிச்சயமா மிஸ் ஆகாது. நீங்க பெட்டி வந்தோன்னா பிரிக்கும் போது உங்களோட பிசிக்கல் பிரசன்ஸ்ல பண்ணுங்க. பிசிக்கல் பிரசன்ஸ்ல பண்ணும்போது அந்த சாவியை கைப்பற்ற முடியும். எல்லா இடத்துலமா ஒரு லேபர் கூட எடுத்துக்கொண்டு தூக்கி போட்டுடலாம். இது வந்து இன்னைக்கு நடக்கக்கூடியதுதான், யாரையும் நம்ம வந்து குத்தம் சொல்ல முடியாது. அதை தான் நீங்க பண்ணணும். சாவி மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பேக்கேஜ் கன்றாவியா கிழிஞ்சிருந்து ரொம்ப வேஸ்டா பேக்கேஜ் கிழிஞ்சிருந்தாலும் அப்ப அந்த கேஸ்ல பெட்டியும் காயம் போட்டுரும். அப்படி இருந்தாதான் சாவிகள் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இருக்கு. பேக்கிங் இன்டாக்டா பிரியாம இருக்கு அப்படின்னா நிச்சயமா ஃப்ரண்ட் சைடு ஹேண்டில்ல சாவி கட்டி அனுப்புவோம். மிஸ் ஆகிறதுக்கு 100% சான்ஸ் இல்லை. அதை பர்பஸ்ல யாராவது அறுத்து எடுத்தால் ஒழிய. இரும்பு பெட்டியை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து 2-3 வெண்டர்ஸ் மூலமா தான் நாங்கள் டிரான்ஸ்போர்டேஷன் பண்றோம். இல்ல நம்ம டைரக்ட் டெலிவரி கொடுக்குறோம். சாவி மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பெட்டி வந்து இறங்கணும்னே பூட்டி திறந்து பார்க்கறதும் சாவியை ரிசீவ் பண்றதும் உங்களோட கடமை. நிச்சயமா அதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். அது செஞ்சாதான் உங்களுக்கு நல்லது.
இப்போ லாக்கர்ஸ் பத்தி எல்லாமே சொல்லிருக்கீங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காவே இந்த வீடியோ போச்சு. ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, thank you.
மக்கள்ஸ், இந்த வீடியோ இப்ப நீங்க ஃபுல்லா பாத்திருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நம்புறேன். நீங்க இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்துட்டு இரும்பு லாக்கர்ஸ், அதுவும் திண்டுக்கல் இரும்பு லாக்கர்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தரமாவும் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும், முக்கியமா சொல்லணும்னா உங்களை ஏமாத்தாத வகையில தரமான பெட்டியா வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஷாப் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோக்குள்ள கொடுத்துருக்கோம். ஒருவேளை லாக்கர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு சில டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணீங்கன்னா அவங்களே வந்துட்டு உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த சூப்பரான வீடியோவை மஸ்டா லைக் பண்ணிருங்க. நம்ம சேனல்ல பாக்குற நியூ வியூவர்ஸ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.